ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் முழு ஆட்டு குடல் குழம்பும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இப்போ குடல் கழுவுறதுக்கு நான் சுடு தண்ணி வச்சுட்டேன். அந்த பக்கம் வந்து இட்லிக்கு வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இட்லி ஊற்றியாச்சு, இட்லி வேகட்டும். இப்போ இட்லி வந்துச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் இட்லி வெந்துருச்சு, வேற பாத்திரத்துக்கு மாத்திடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணிலேயே நல்லா அந்த குடல் இருக்கட்டும். வெங்காயம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய் அரை பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தேங்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி மூக்கு, ஒரு பட்டை, கிராம்பு, சோம்பு. இப்போ குழம்பு கொஞ்சம் திக்னஸ்க்காக கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம குடலை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ குக்கரு நல்லா தண்ணியில சுண்டிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி இருக்கும்போது ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூஞ்சில படீர்னு தெரிச்சிடும். அதனால நல்லா தண்ணியில காஞ்ச ஒட்டியும் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. பட்டை, பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குடல் கறி சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டு தான் வச்சுருக்கோம். நல்லா லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கறி மசாலு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மட்டன் மசாலா ஒன்றரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு, குழம்பு தேவையான அளவு உப்பு. நல்லா இப்போ கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கறி நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காவை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு விசில் விட்டு வச்சுக்கலாம். இப்போ ரத்தம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்தாதான் நம்ம பீஸ் போடும்போது நல்லா அழகா பீஸ் பீஸாக வரும். அதனால நல்லா ரத்தம் வேகட்டும். இப்போ ரத்தம் வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். நம்ம ரத்தம் எடுத்து கீட் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக பீஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம குழம்பு கொதிச்சதையும் இந்த போட்டு இறக்கிடலாம்.
இப்போ விசில் நல்லா அடங்கிடுச்சு. கறி வந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, கறி நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரத்தம் போட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூள் தூவி இறக்கலாம். நம்ம சூப்பரான சுவையான ரத்தம் குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு பொடி பொடிக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் மறக்காம பண்ணிடுங்க. Thank you friends, bye.